வணக்கம். மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய திதி இன்று மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு வரை பௌர்ணமி, அதன் முன்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு ஐம்பத்தாறு வரை திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு ஐம்பத்தாறு வரை அனுசம், அதன் பின்பு கேட்டை. மேசராசி என்பர்களே, இன்று எடுக்கும் முயற்சிகளில் காரிய வெற்றி பெற்று மன நிம்மதி பெறுவீர்கள். ரிஷபராசி என்பர்களே, கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்று வீண் விரயங்களை காட்டுகிறது, எதிலும் கவனம் தேவை. மிதுனராசி என்பர்களே, இன்று தாராள தனவரவு வந்து சேரும் நாள். இருப்பினும் வரவு கேட்ட செலவு இன்று காத்திருக்கிறது, கவனம் தேவை. கடகராசி என்பர்களே, இன்று வீண் விரயம் வீண் அலைச்சலை காட்டுகிறது. எனவே எக்காரியத்திலும் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள், தாராள தனவரவு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, இன்று செய்யும் செயல்களில் சிறு சிறு தடை தாமதங்கள் ஏற்படும். மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, பாக்கியத்தில் குரு சந்திரன் உள்ளார். எனவே எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் காரிய வெற்றி பெறுவீர்கள், தாராள தனவரவு என்று உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் தொடர்வதால் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் காரியத்தடைகள் ஏற்படும். வீண் அலைச்சல் வீண் விரயத்தை காட்டுகிறது. எனவே எதிலும் கவனம் தேவைப்படும் நாள் என்று. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. பயணங்களால் வீண் அலைச்சல்களும் மன உளைச்சலும் ஏற்படும் நாள் என்று கவனம் தேவை. மகராசி அன்பர்களே, இன்று எண்ணிய காரியங்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேறும். தாராள தனவரவு ஒன்று உண்டு. கும்பராசி அன்பர்களே, இன்று செயற்கரிய செயல்களை செய்து மற்றவர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். தனவரவு என்று உண்டு. மீனராசி அன்பர்களே, இன்று தாயாரின் உடல்நிலை உங்கள் உங்களது உடல்நிலையும் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபங்கள் உண்டு. தனவரவு என்று உண்டு. வணக்கம் வீட்டு பெண்களை, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.